ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், ஸ்பெஷலான ராசி பலன்கள் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்போ தான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்களை நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எனவே இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விட்டு நம்ம சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்பது கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் பத்து கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் சுலபமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய, உங்களின் வாழ்க்கை தரம் வேற லெவலில் உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க. உங்களுக்கு ஆதரவான நல்ல சூழல் இப்பொழுது நிறைய விஷயங்களை இன்னைக்கு அமைப்புறீங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக வியாபார வாழ்க்கையும் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்க எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, உங்க வியாபாரத்துல நீங்க கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ராஜா போல வாழ்க்கையை வாழக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ வியாபார ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. பணம் உங்களுக்கு நிறைய கைக்கு வரும், தன லாபம் அதிகரிக்குங்க. அதனால கையிருப்பு அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்னும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல நல்ல விஷயங்களை வந்து உங்க மனசும் ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கி தரதுனால இந்த தினம் நாள் முழுக்க உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக குறையாமல் இருக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் இன்னைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய வாழ்வினுடைய தரமானது இன்னைக்கு அதன் மூலமாக உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய மனதுல தேவையில்லாத சந்தேக உணர்வுகளை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எதுக்கெடுத்தாலும் சந்தேகப்படுறது என்றதை நீங்கள் கண்டிப்பாக குறைச்சிக்கிறது நல்லது.
கவர்மெண்ட் தொடர்பான பணிகள்ல உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இழுபறிகள் இப்போ மறைந்துவிடும். எனவே அரசு தொடர்பான முயற்சிகளை இன்றைய தினம் அரசு தொடர்பான சலுகைகள் அல்லது காரியங்களுக்காக நீங்க நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யலாங்க. எதிர்பாராத வகையில உங்களுக்கு திடீர்னு சர்ப்ரைஸாக சில பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் நெருக்கடிகள் நீங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். கடன் சார்ந்த பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உத்தியோக பணிகள்ல உங்க கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களுடைய ஆதரவானது இன்னைக்கு வேற லெவல்ல பெருகும். இனி அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் காரணமாக நிறைய காரியங்கள் வந்து நீங்க ஈடுபட முடியுங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் இந்த தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாருமே உங்கள் மீது அதிகமான அன்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். கலைத்துறை, ஓவியம் அல்லது இதர கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதாயம் மிக்க நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு உங்களுக்கு லாபகரமாக அமையணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து அசைய சொத்துக்கள் இருப்பிடத்திற்காக முதலீடுகள் செய்யலாங்க. அந்த மாதிரியான முதலீடுகள்லாம் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பிள்ளைகள் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றங்கள் இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில விஷயங்களை உங்க பிள்ளைகள் வந்து நிறைவேற்றாமல் போகலாம். அதனால கொஞ்சம் வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் வந்து அதிகமான உற்சாகத்தை கண்டிப்பாக பெற முடியும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகளை நீங்க இன்றைய தினம் பெறுவீங்க. அதனால உங்க காதலர் கூட நீங்க அதிகமான நேரத்தை வந்து செலவிடலாம். இந்த தினம் ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு உகந்த ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்க குழந்தைகளுக்காக நீங்க வந்து ஏதாவது முயற்சிகள் செய்து அவர்களுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டியது அவசியங்க. உங்க குழந்தைகள் உங்களது விருப்பத்தை நிறைவேற்றலை அப்படின்னா அதற்குண்டான காரணங்களை கண்டறிந்து உங்க குழந்தைகளுக்கு நீங்க நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இந்த தினம் எந்த பிரச்சனையும் உட்கார்ந்து பேசி உங்க குழந்தைகள் கூட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் உங்களது கூட்டாளிகள் காரணமாக கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஏன்னா உங்க கூட்டாளிகள் வந்து சொன்ன மாதிரி நடந்துக்காத காரணத்தினால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு தீர்வை வந்து உங்க கூட்டாளிகள் கூட ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பேச்சுவார்த்தை சிறப்பாக நடக்கும் நண்பர்களே. வாழ்க்கையினுடைய சிக்கல்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத புரிந்து கொள்ள இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க நேரத்தை செலவிடலாம். குறிப்பாக உங்க குடும்ப மூத்த உறுப்பினர்களுடன் நீங்க அதிகமான நேரத்தை செலவிடுவது நல்லது. அவங்க கூட உங்க பிரச்சனைகளை ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் முழுமையான ஒரு காதல் இன்பத்தை நீங்கள் அனுபவிக்க முடியுங்கிறதுனால இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட அதில் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது நல்லது. உங்களது எதிர்காலத்துக்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றம் அப்படின்றது வேற லெவலில் உங்களுக்கு இன்னைக்கு கூடுங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். திருமண முயற்சிகளை இப்ப தாராளமாக செய்யலாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளும் நீங்க அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் செய்யலாங்க. உங்களுக்கு அதனால நல்ல சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய தினம் உங்களது பொருளாதார உயர்வுக்காக கொஞ்சம் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் அது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையாக அமையும். இன்னைக்கு சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. சந்தோஷமாக சில முக்கியமான செலவுகளை செய்து நீங்க மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அது சுப செலவுகள் உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. சொசைட்டில கொஞ்சம் பெரிய பிக் ஷாட்டா இருக்கக்கூடிய நபருடைய ஆதரவு கிடைக்காதனால இன்றைய தினம் உங்களுக்கு கெத்தான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எனவே அற்புதமான ஒரு நாள். பண வரவுகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் வாழ்க்கை தரம் உயரும். பிசினஸ்ல நீங்க கொடிக்கட்டக்கூடிய ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நான் தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரங்களுக்கு நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணங்கள் வந்து சேரும். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு முடிவாக எடுக்குங்க. அது உங்கள் எதிர்காலத்திற்காக நல்ல வளத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு மனதில் வந்து தேவையில்லாத சந்தேக குணத்தை வந்து நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சந்தேக குணம் கண்டிப்பாக உங்க காரியங்களை வந்து தாமதப்படுத்தி விடும் அல்லது உங்க மனத அமைதியை கெடுத்து விடுங்க. அதை நீங்கள் ஒழித்து விடுவது நல்லது. சந்தேகப்படாதீங்க. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில சில பண வரவுகள் கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்கள் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அல்லது குறைத்துக் கொள்வதற்கான நல்ல சூழல் இருக்க நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இழுபறியான சூழ்நிலை எல்லாமே மறைந்துவிடும். அரசு தொடர்பான சலுகைகள் கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறுவீங்க. குறிப்பாக உங்களது சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்கள் அலுவலக பணிகளில் கிடைக்கும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் உங்களுக்கு உங்கள் துறையின் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அன்பு நிறைந்த நாள் இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே உங்கள் மீது அதிகமான அன்பு செலுத்துவாங்க. எனவே அன்பு மழையில் நீங்கள் நனையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.